எங்களோட அப்பா வாழ்ந்த வீடும் இது, நான் வாழ்கின்ற வீடும் இது, எங்க எங்களுடைய பிள்ளைகள் நாளை வாழுகின்ற வீடும் இது. கல்வி ரீதியாக எடுத்து பார்க்கின்ற பொழுது கல்வி பெர்சன்டேஜ் அடிப்படையில் பார்த்தா கல்வியில மற்ற சமூகங்களை விட கீழ்நிலையில் இருப்பது யாருன்னு கேட்டா வேறு யாரும் இல்லை, மீனவ சமூகம். அதே போன்ற குற்றச்செயல்களை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது குற்றச்செயல்களில் கூடுதலாக ஈடுபடுகின்றவர்கள் குற்றச்செயல்கள் அல்லது கலாச்சார சீரழிவுக்கு உள்ளாக்கப்படுகின்றதுல எங்கடா இருக்கும் தேடி பார்த்தா வேற எங்கும் இல்லை, இந்த பிரதேசங்கள்ல காணப்படுது. அப்ப இந்த பிரதேசங்கள் இவ்வாறான நிலைமைக்கு ஏன் உள்ளாகியிருக்கின்றது என்று தேடி பார்க்கின்ற பொழுது கல்வி ரீதியாக பின்தள்ளப்பட்ட கல்வி ரீதியான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு எந்த விதமான வேலை திட்டங்களை முன்னெடுக்காத நிலைமையே இதற்கு முக்கியமான காரணம். அதனால் நாங்கள் நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் இந்த நாட்டில் கல்வி நிலைமையை ஒரு சில பாடசாலைகளுக்கு மாத்திரம் வரையறுக்கப்பட்டிருக்கின்ற கல்வி, ஒரு சில உயர் பாடசாலைகளுக்கு மாத்திரம், உயர் பாடசாலையில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு மாத்திரம் வரையறுக்கப்பட்டிருக்கின்ற கல்விக்கு பதிலாக சாதாரண மக்களும் சாதாரண பிள்ளைகளுக்கும் அந்த கல்வி வாய்ப்பினை பெற்றுக் கொடுப்பதன் திசையை நோக்கிய கல்வி திட்டத்தை நாங்கள் முன்னெடுப்பதற்கு தீர்மானம். அதற்காக எதிர்வரும் வருடத்தில் இருந்து இந்த கல்வி உபகரணங்களுக்கான, சுகாதார உபகரணங்களுக்கான, சுகாதார மருந்துகளுக்கான வரியினை குறைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்தோம். அதே போன்று கடந்த காலங்களில் மீனவர்களுக்கு தேவையான எரிபொருள் மானியத்தை வழங்குவதற்கான முடிவினை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். தற்போது நடைமுறையில் இருக்கும். இவ்வாறான நடைமுறைகள் அனைத்தும் செய்து கொண்டு போகின்ற பொழுது நாங்கள் நீங்க எல்லாமே பெரிய பிரச்சனையாக முகம் கொடுப்பது வேறு எதுவும் அல்ல, இந்திய பிரச்சனை. இந்திய சோழர்கள் வருகை தந்து எங்களுடைய கடலை மாத்திரமல்ல, எங்களுடைய மக்களுடைய தலைவிதியையும் கூட கேள்விக்குறியாக்கி கொண்டு போகின்றார். இதுல எந்த வாத விவாதங்கள் கிடையாது. அப்ப இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதில் உங்களுக்கும் எங்களுக்கும் எங்களுக்கு எந்த விதமான முரண்பாடுகளும் கிடையாது. ஆனா இஸ்ராயல் வரைக்கும் இதை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறதா தேடி பார்த்தா இல்லை. அப்ப இஸ்ராயல் வரைக்கும் இருந்த ஆட்சியாளர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அரசியல்வாதிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அமைச்சர்மார்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏன் இதனால இது முடியாமல் போயிருக்கு? நிச்சயமாக முடியும். அதை செய்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அதே போன்று அந்த நடவடிக்கை முன்னெடுக்கின்ற போது அந்த நடவடிக்கை மாத்திரமல்ல, அது உள்நாட்டில் இருக்கின்ற சட்டவிரோதமான மீன் பிடி முறைகளையும் நிறுத்த வேண்டும். அங்க இருக்கின்ற டோலர் வர வேணாம்னு சொல்லி போட்டு, அங்க இருக்கின்ற பொட்டம் ட்ரோலிங் செய்ய வேண்டாம் என்று சொல்லி போட்டு, அங்க இருக்கின்ற சுருக்கு வலையை பாவிக்க வேண்டாம் என்று சொல்லி கொண்டு, நாங்க சுருக்கு வலையை பாவிப்போமாக இருந்தால், நாங்கள் பொட்டம் ட்ரோலிங் செய்வோமாக இருந்தால் அதையும் தடுத்து நிற்க வேண்டும். அதே போன்று கடந்த காலங்கள் எங்களுக்கு எல்லோருக்கும் அட்டை பண்ணையா அல்லது இறால் பண்ணையா, இந்த பண்ணைகளுக்கு அனைத்துக்கும் ஏதோ ஒரு சில நபர்களுக்கு மாத்திரம், அரசியல் ரீதியாக லாபத்தை தேடுகின்ற நபர்களுக்கு மாத்திரம் கூடுதலாக முன்னுரிமை அளிக்கப்பட்டிருப்பதை இன்றைக்கு காணக்கூடியதாக. அதனால இதுகளுக்கு இனிமேலும் இடமளிக்க இயலாது. இந்த கடல் என்பது, கடல்கள் இருக்கின்ற வளங்கள் என்பது அந்த மக்களுக்கு சொந்தமானது, அந்த நாட்டுக்கு சொந்தமானது. அதனால் இது அமைச்சருக்கோ அல்லது அமைச்சரோடு இருக்கின்ற அதிகாரிகளுக்கோ அமைச்சர்களோடு இருக்கின்ற சண்டியர்களுக்கோ இல்லை. ஏண்டா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இது நாள் வரைக்கும் ஏன்னா இந்த நாட்டில இருந்த ஆட்சியாளர்கள் என்ன ஒரு கதை சொல்லுவாங்க என்ன, இந்த சண்டியன் இல்லாத சந்தியில நொண்டியனும் சண்டியன் அப்படிதான் இருந்தான். ஆனா இன்றைக்கு என்ன, சண்டியன் இல்லாத சந்தியில நொண்டியரும் சண்டியராக தாளம் போடுகின்றவர்கள் இன்னைக்கு விளையாட்டு கொண்டிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு உண்மையான சண்டியர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த சண்டியர்கள் என்பது நீங்க. என்ன இது நாள் வரைக்கும் உங்களை வைத்து உங்களை பகடைக்காய்களாட்டம் பயன்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அந்த பகடைக்காய்களாட்டம் பயன்படுத்தி கொண்டிருந்த நிலைமையில் இருந்து உங்களை மீட்கின்ற வேலைக்கு நாங்க ரெடி. ஏன் அதனால தான் நாங்க இன்னைக்கு தைரியமாக வந்திருக்கோம். உங்களோட முகத்தை பார்த்து, உங்களோட கண்களை பார்த்து எங்களால் பேச முடியும். ஏன் எந்த விதமான பாதுகாப்பு இல்லாம வர முடியும்? ஏன்? உங்களுக்கு நீங்கள் எங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு கடுகள வேலும் தீங்கு விளைவிக்க மாட்டோம். நாங்கள் உங்களோடு தொடர்ந்து இருப்போம். உங்களோடு பிரச்சனைகளோடு நேரடியாகவும் மறைமுகமாகவும் உறவாடுவோம். அந்த உறவாடலின் மூலமாக எதிர்வரும் காலங்களில் நீங்கள் அனைவரும் எதிர்பார்க்கின்ற உரிமை நிறைந்த என்ன நல்ல சகவாழ்களை கொண்ட நல்லதொரு மீனவ சமூகத்தை உருவாக்குவது, சதாகாலமும் கடலுக்கு சென்று மீன்களை பிடிப்பது மாத்திரமா எங்களுடைய வேலை, அதை விட வேறு நுணுக்கங்கள் இல்லையா, வேறு தொழில்நுட்பங்கள் இல்லையா என்பதையும் தேடி பார்ப்பதற்கும் புதிய தொழில் முறைகளையும் இந்த கடல், இந்த இந்த சமுத்திரத்தில், இந்த சமுத்திரம் என்பது பெரிய சமுத்திரம், எங்களை விட இலங்கை கடல் பரப்பை விட நிலப்பரப்பை விட ஏழு மடங்கு கடல் பரப்பு. அது மாத்திரமல்ல, சர்வதேச கடல் பரப்பும் இருக்குது. சர்வதேச கடல் பரப்புக்கும் கூட சென்று எங்களால் மீன் பிடிக்க முடியும். அதற்கான அனுமதியும் கிடைத்திருக்கிறது. அதனால் இவைகள் அனைத்தையும் சரிவர செய்து கொள்ள வேண்டிய செயற்பாட்டினை முன்னெடுப்பதற்கு ஆரம்ப கட்ட நடவடிக்கை நாங்கள் எடுத்தோம். என்றால் இன்றைக்கு மீன் மீன்பிடி சமூகம் என்பது மீனவர் அமைச்சு என்பது ஏற்கனவே சீர்குலைந்து போயிருக்கின்ற நிலைமை. அதனால் அதை சீர்படுத்த வேண்டிய அதற்குன்ற ஸ்ட்ரக்சரை சரியான முறையில் செய்து கொள்ள வேண்டிய வேலையை நாங்கள் இப்போது ஆரம்பித்திருக்கின்றோம். அதனால் தான் நாங்கள் இந்த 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 விழாக்கினை அழைக்கின்ற பொழுது நான் சொன்ன, ஐயா கூப்பிடாதீங்கப்பா, தயவு செய்து இந்த மூன்று மாதத்துக்கு எங்களை எங்கேயும் கூப்பிடாதீர்கள். எந்த ஒரு விழாவோ எந்த ஒரு வரவேற்பு விழாவோ எங்களுக்கு தேவையில்லை. முதல்ல இன்றைக்கு இந்த மீன்பிடி அமைச்சில் இருக்கின்ற இந்த ஸ்ட்ரக்சரை அல்லது இந்த கட்டமைப்பை சரியான முறையில் கட்டமைத்துக் கொண்டு அதன் பிறகு எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றோம். அவ்வாறு முன்னெடுக்கின்ற பொழுது உங்களோட ஊர்களுக்கு வாரோம், உங்களோட வீடுகளுக்கு வாரோம், சாப்பிடுவோம் அல்லது பேசுவோம், கதைப்போம், உரையாடுவோம், அதுக்கு பிறகு கொண்டாடுவோம் என்று நான் பேசுவேன். இருந்த போதிலும் கூட மிக வற்புறுத்தலின் காரணமாக நாங்கள் இங்கு வருகை தந்தோம். வருகை தந்து எங்களை அன்பாக வரவேற்றீர்கள், அதற்கு நன்றி. இன்றைக்கு இந்த சர்வதேச மீனவர் தினத்தை நினைவு கூறுகின்ற உங்கள் அனைவருக்கும் நாங்கள் மீண்டும் மீண்டும் கூறுவது வேறு எதுவுமல்ல, இது நாள் வரைக்கும் நாங்கள் உரிமைக்காக போராடி கொண்டு வந்தோம். ஆனால் உரிமைக்காக போராடிய நாம் அந்த உரிமையை நிலைநாட்டுகின்ற அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்றது. அந்த அரசாங்கத்தையும் பாதுகாத்துக் கொண்டு எங்களுடைய உரிமைகளை மேலும் தக்க வைத்துக் கொள்ளுகின்ற, உரிமைகளை சரிவர நிறைவு செய்து கொள்ளுகின்ற, இது நாள் வரைக்கும் ஏனைய மீனவர்கள் போன்ற அல்ல, இது நாள் வரைக்கும் பார்த்த மீனவர் சமூகம் அல்ல, புதியதொரு மீன் மீனவர் சமூகத்தை புதியதொரு சமூகத்தை உருவாக்குகின்ற செயற்பாட்டினை முன்னெடுப்பதற்கு உங்களுடைய அரசாங்கம் தயாராகி வருகின்றது. அந்த செயற்பாட்டோடு நாளைக்கு எங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வியா அல்லது கலாச்சாரமா, எங்களுக்கு மீனவர்களுக்கு இருக்கின்ற தனித்துவமா, இந்த அனைத்தையும் பாதுகாத்துக் கொண்டு எங்களுடைய புதியதோர் திசையை நோக்கிய புதிய உலகத்தை படைப்பதற்கு மீனவர்களுக்கு இந்த மீனவர் தினத்திலே இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் இடம்பெறுகின்ற நிகழ்வில் இருந்து உங்கள் அனைவரையும் அன்பாக அழைத்து அழைப்பு விடுக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு, எதிர்வரும் காலங்களில் உங்களுக்கு அனைவருக்கும் நல்லதொரு உலகத்தை உருவாக்குவதற்கு கூடுதலான சக்தியும் கூடுதலான வலுவும் மேலும் மேலும் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.